Welcome to my channel. வணக்கம் நண்பர்களே, இன்று நான் ஆட்டோவில் சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு பயணம் செய்கிறேன். இந்த வீடியோவில் எப்படி செல்லலாம், கோயில் பற்றிய தகவல்கள் எல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். நான் ரெட்ஹில்ஸ்லேருந்து ஆட்டோவில் கிளம்பினேங்க. சிறுவாபுரி முருகன் கோவில் சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. பஸ், ஆட்டோ, கார், பைக் மூலமாக செல்லலாம். நான் வந்து ஆட்டோவில் போனேன். இந்த பஸ் ஸ்டாப் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்குது. இது ஒரு தற்காலிகமான பஸ் ஸ்டாண்ட். இது வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் கட்டுறதால இப்போ தற்காலிகமாக பஸ் ஸ்டாண்டாக அமைச்சிருக்காங்க. இப்போ நாங்கள் ஆட்டோவில் பயணம் செய்கிறோம். நானும் என் கணவரும். வழியில் என்னென்ன இருக்குது அதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து வீடியோ எடுக்க சொன்னார், அதையும் பாருங்கள். இது வந்து ரெட்ஹில்ஸ் போகிற வழி. இது வந்து மாலுங்க, ரெட்ஹில்ஸில் இருக்கிற mall, Galaxy mall, PVR scales Galaxy மாலுங்க. இது ரெட்ஹில்ஸில் இருக்குது. இப்போது நானும் எங்கள் கணவரும் ஆட்டோவில் பயணம் செய்கிறோம். இது எங்கே இருக்குன்னு எங்கள் வீட்டுக்காரர் வந்து வீடு எடுக்க சொன்னார். பயணம் செய்கிறதுல ஒரு தனி சுகம் இருக்குது. இது வந்து சிறுவாபுரி முருகன் கோயில் போகிற வழி போர்டு போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு ஏரி. ஏரி பேர் தெரிலங்க. எங்கள் வீட்டுக்கார் பாலாறுன்னு சொன்னாங்க, ஆனால் அது கரெக்டாக தெரில. இப்போது நானும் அவரும் ஆட்டோவில் ட்ராவல் பண்ணுறோம். நேராக ரெட்ஹில்ஸ்லேருந்து பாடியநல்லூர் வழியாக போகிறாங்க.
நேராக போனால் ஆந்திரா கூட போயிடலாமா, தடா வர சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போகிறதால எனக்கு ஆந்திராவுக்கு போகணும் ஆசையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பட் எங்கள் வீட்டுக்காரர் இதுக்கு முதல்ல இதை சிறுவாபுரி கோயிலுக்கு போகலாம், அப்புறம் கூட்டிகிட்டு போகிறதுன்னு சொல்லியிருக்காரு. இப்போது நாங்கள் பைபாஸில் போயின்னு இருக்கோம், ரெட் ஹில்ஸ் பைபாஸில். வழியில் பெரியபாளையம் கூட கிராஸ் ஆகுதுங்க. பாருங்கள், வயல்வெளியெல்லாம் இருக்குது. இப்போது இந்த பக்கமாக போகணுன்னு போர்டு காட்டுது, சிறுவாபுரி கோயில் போகிறதுக்கு வழி ரூட்டு. இப்போ நாங்கள் போகிறது பைபாஸில். அது என்ன பைபாஸ்ன்னு எனக்கு இப்போ தெரியல. ஆந்திராவுக்கு போகிற பைபாஸ் நினைக்கிறேன் சார். இதில் டோலெல்லாம் வருதுங்க. ஆனால் நான் அதை அந்த வீடியோவை டெலிட் பண்ணிட்டேன், அதில் போடல. இப்போது எங்கள் வீட்டுக்கார் போர்டை காட்ட சொன்னாங்க, அது ஜூம் பண்ண முடியலங்க. நான் என் வீடியோவில் அந்த ஆப்ஷன் காணும். முருகனை பார்க்க நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம் தெரியுமா?
இப்போது மறுபடியும் ஒரு போர்டு வருதுங்க. இதுலேருந்து நம்ம உள்ளே போகணும்னு நினைக்கிறேன். இப்போது பாருங்கள், ஆட்டோ எந்த பக்கம் போகுதுன்னு. பைபாஸ்லேருந்து வெளியே வந்துடணும், சர்வீஸ் ரோட்டில் போகணும். அங்கே சரவண பவன் ஹோட்டல் எல்லாம் இருக்குங்க, அடையார் ஆனந்த பவனும். இப்போ பெரிய நிறைய பெட்ரோல் பங்க் வருது. இப்போ வரப்போகுதுங்க சிறுவாபுரி முருகன் கோயில் வழி. இப்போது வழியில் நிறைய கிராமங்கள் வரப்போகுது, பசுமையான வயல்கள் வரப்போகுதுங்க. இந்த இடத்துல பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. பஸ் ஆட்டோ வந்து சர்வீஸ் சாலையில் போகுது. இப்போது சிறுவாபுரி என்ட்ரன்ஸ்க்கு இந்த வேல் ஒன்று இருக்குது பாருங்கள், அந்த பக்கம் உள்ளே நுழைஞ்சிருக்கோம். இப்போது பசுமையான வயல்கள் தெரிய போகுது பாருங்கள். நிறைய வயல்கள் இருக்குது, பார்க்கவே கண்குளிர்ச்சியாக இருக்குங்க. சாலை வந்து சுத்தமாக இருக்குது பாருங்கள். பயணம் செய்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி இடத்துல நம்ம இருந்தால் எப்படி இருக்கும்? ஆனால் நம்மளுக்கு அந்த வாழ்க்கை கொடுத்து வைக்கல, கிராமத்தில் இருக்கிற வாழ்க்கை.
பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்கு இல்லையா கிராமம். இந்த கிராமத்துக்கு பேர் வந்து பாருங்கள் வயல்வெளி எப்படி இருக்குது. இப்போ தான் நாற்று நடிச்சிருக்காங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது. மனசுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருதுங்க. பாருங்கள் இப்போது வாத்து கூட்டம்லாம் வரும். பார்க்க நல்லாயிருக்கு, கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இந்த மாதிரி கிராமத்தில் இருக்க தவம் பண்ணியிருக்கிறோம் தெரியுமா? பாருங்கள் முருகன் படம், சிறுவாபுரி முருகன் படம். இந்த மாதிரி இடம் நம்ம சென்னையில் இருக்காதான் பாருங்கள். இல்லை இல்லை. இப்போ பாருங்கள் வாத்து கூட்டம்லாம் நிறைய தண்ணியில் இருக்குது. பாருங்கள் வாத்து கூட்டம் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதெல்லாம் நம்ம சென்னையில் கிடைக்குமா? இது மாதிரி ஒரு கிராமத்தில் தானே கிடைக்கும் இந்த அனுபவம்லாம். இதில் பார்க்கும்போது ஒரு மனசுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குதுங்க.
இப்போது மறுபடியும் கிளம்புறோம் ஆட்டோவில். மறுபடியும் வயல்கள் பச்சை பசேல்னு காட்சி அளிக்குது. இந்த கிராமமே நல்லா இருக்குங்க பார்க்க. இதோட இடம் பேர் சின்னம்பேடு. இந்த வழியாக தான் நம்ம இப்போ சிறுவாபுரி கோவிலுக்கு போக போகிறோம். இப்போது சின்ன சின்ன வீடெல்லாம் கண்ணில் தெரியுது. பாருங்கள் எப்படி அழகாக இருக்குது, குளிர்ச்சியாகவும் இருக்குது. இப்போ பாருங்கள் இந்த போட்டில் இப்போது உள்ளே வந்துட்டோம். இப்போ வீடுங்கள்லாம் இருக்குது. இப்போ சிறுவாபுரி கோயில் செல்லும் வழி இருக்குது. இப்போ இதோட இந்த உள்ளே போகணும். இப்போ உள்ளே போயிட்டே இருக்கோம். இப்போ பாருங்கள் கோவில் கோபுரம் தெரியுது. இதுதாங்க சிறுவாபுரி முருகன் கோவில். பாருங்கள் வழியிலெல்லாம் கடையிலெல்லாம் இருக்குது, கடைகள் இருக்குது, பூஜை பொருட்கள் கடை இருக்குது, பூ கடைகள் இருக்குது, தேவையான கடைகள் எல்லாம் இருக்குங்க சாமிக்கு. இப்போ நாங்கள் பார்க்கிங்கில் ஆட்டோ விட போகிறோம். நாங்கள் ஆட்டோ விட்டாச்சு. இப்போ இந்த பஸ்ஸு சிறுவாபுரி கோயிலுக்கு வந்திருக்கு. என்ன நம்பர்னால் இதுதாங்க கோபுரம் நுழைவாயில். இங்கே பாருங்கள், எவ்வளோ கடைங்க இருக்குது. கோயிலுக்கு தேவையான பொருட்கள், பூக்கள் கிடைக்கும். அப்படியே காய்கறிகளும் கிடைக்கிறதுங்க. வீட்டில் போய் சமைக்கலாம். கிராமத்துக்காய். இதுதான் என்ட்ரன்ஸ். இந்த உள்ளே போகிறோம் கூண்டில். பொது தரிசனத்தில் நாங்கள் போகிறோம். செவ்வாய்க்கிழமை ரொம்ப கூட்டமாக இருக்க சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்ற டைமில் எப்படி தெரில, ஆனால் நாங்கள் வியாழக்கிழமை போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ உள்ள ஃபோட்டோ எடுக்க, வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. அதனால் இப்போது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணுறேன். இது வரைக்கும் தான் நான் வீடியோ எடுத்தேன். அப்புறம் நான் வெளியே எடுத்திருக்கேன். இது வந்து கொடிமரம். நாங்கள் இப்போ வந்து நாங்கள் சாமியை பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ நாங்கள் கொடிமரத்தை காட்டுறேன். முருகர் நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. இதுதான் குளம், தெப்பக்குளம். சிறுவாபுரி கோவில் வந்து மிகவும் பழமையானது. இங்கே உள்ள தெய்வம் வள்ளி தெய்வானை சமேதமாக சுப்பிரமணிய சுவாமி அருள் பாலிக்கிறார். இங்கே வந்து கல்யாணம் ஆகாதவங்க வேண்டிக்கிட்டால் கல்யாணம் நடக்கும். இங்கே வந்து பிரசாதமாக லட்டு, சுண்டல், புளியோதரை, சக்கரை பொங்கல் பிரசாதமாக கிடைக்கிறது.
செவ்வாய்க்கிழமை ரொம்ப கூட்டம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உங்களுக்கு எப்போ வசதிப்படுதோ அப்போ போகலாம். மற்ற டைம்லையும் கூட்டம் தான் வருது, இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த பயணம் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. முருகனை தரிசிக்க நிச்சயமாக மனசுக்கு அமைதியாக கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்ததா? வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ண மறக்காதீங்க. நன்றி. முருகன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இங்கே நிறைய பேர் கடை வச்சு தக்காளி வெங்காயம் விற்கிறாங்க. காய்கறிகள் அது நீங்கள் வீட்டில் வாங்கிட்டு போகலாம். விலை கம்மியாக இருக்குது. கோயில் உள்ளே தான் வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. அதனால் எனக்கு என்னால் முடிஞ்ச அளவு எடுத்திருக்கேன். இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக சிறுவாபுரி முருகன் போயிட்டு வாங்க. கல்யாணம் ஆகாதவங்களே கூட்டின்னு போய் வேண்டிட்டு வாங்க, கண்டிப்பாக நடக்கும். வணக்கம்.